Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான சம்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்கலாம். இப்போ இந்த சம் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து கூட்டு வட்டியிலேருந்து வந்திருக்கு. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க, பிரின்சிபல் அமௌண்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க, இந்த ஒரு குறிப்பிட்ட அசல் வந்து 3 ஆண்டுகளில் 10% ஆண்டு கூட்டு வட்டி விகிதத்தில் 2662 ரூபாயாக மாறுது. அப்படின்னா அந்த அசல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் நிறைய சம்ஸ் போட்டிருக்கோம். இது ரொம்பவே பேசிக்கான சம். அதாவது இப்போ கூட்டு வட்டியில் மொத்த தொகைக்கு என்ன formula, A is equal to principal amount into 1 plus R by 100 whole power என்ன. ஸோ இதில் வந்து இந்த வேல்யூஸை அப்ளை பண்ணால் நமக்கான அசல் வந்து கிடச்சிடும். இப்போ மொத்த தொகை எவ்வளவு, 2662 is equal to P into P தான் கால்குலேட் பண்ண போகிறோம். 1 ப்ளஸ் ஆர் வந்து எத்தனை, 10 பை 100 ஹோல் பவர் என் வந்து 3. ஸோ இது என்ன ஆகும், பி இன்ட்டு இதை அடிக்கலாமா, இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணையில் 10 ப்ளஸ் 1 11ன்னு கிடைக்கும். அதை எத்தனை டைம்ஸ் போடணும், 3 டைம்ஸ் போடணும். கீழே என்ன கிடைக்கும், 10 இருக்குது, அதையும் நம்ம 3 டைம்ஸ் போடணும். Is equal to 2662. இப்போ இது என்ன ஆகும், 11 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் 1331 டிவைடட் பை 1000 இன்ட்டு பி. இங்கே என்ன இருக்குது, 2662. ஸோ இதையும் இதையும் நம்ம அடிக்கலாமா? அப்போ பி is equal to 2 into 1000 2000 ரூபாய். ஸோ 2000 ரூபாய் தான் 3 ஆண்டுகளில் 10% வட்டி விகிதத்தில் 2662 ரூபாயாக மாறுது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.